சாப்பாடு இருக்குது பாரு, சாப்பிடுங்க. எந்த சாப்பாடு வேணுமோ சாப்பிடுங்க.
இது விட்டா தண்ணி ஊற்றணும்.
கட் பண்ணிடுங்க.
மொத்தம் க்ளீன் பண்ணிட்டியா அத்தை?
இது
ஆட்சி அறுபது கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில்.
போதும், இந்த அளவுக்கு தேய்ச்சி வச்சது.
ம்
ம் இது தேய்ச்சா போயிடுமே.
போகலையே, அழுத்தி தேய்ச்ச போல.
போயிடும். இந்த பாரு, கையிலே போதும்.
இப்போ ஊற வச்சதுனால போகுது.
ம் அது தேய்ச்சிது, அது தேய்ச்சிட்டு.
ம் கொஞ்சம் இருக்கிறதுனால ஈஸியாக இருக்குது.
ஆமாம்,
எவ்வளோலாம் நிறைய இருக்குமே.
அங்கே எங்கே நான் கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு கொடுத்தாங்கல்ல பூஜை பொருள் இல்லைங்களா, அதெல்லாம் நிறைய இருக்கும்.
ம்
ஒரு மணி நேரம் ஆகும் எங்கள் வீட்டில் பூஜை சாமான் நான் கழுவணும்னு நான் உக்காந்தேன்னாக்கா கொஞ்சமாக இருக்காது.
போயிடுச்சு.
அது எதுவுமே நான் எடுத்துகிட்டு வரல இங்கே.
ம்
இங்கே வந்து வாங்கினது தானே எல்லாமே.
இதோ இருக்கு, கழுவிட்டேன்.
ம் ஓகே தான்.
ம் தண்ணி துடைக்க ஒரு துணி போட்டால், துணி வச்சு தொடச்சா போயிடும் நல்லா.
ம் போயிடும் போயிடும். வேப்ப மண்டை
போனோம். அது வந்து பக்கத்து தெருவுல இருக்கு.
எங்கே இருக்க?
மாடு தொத்தி தொத்திக்கிச்சு.
மாடு அப்புறம்
கொஞ்சமா ஃபர்ஸ்ட் வரல,
அதுதான்
கை மடக்கிச்சு.
பார்த்துல போனோம்.
அந்த மாதிரி என்ன போத இருந்து பாப்பா போயிடுச்சு.
ஆ
நான் இப்படி வரேன், இப்படி வருது, இப்படி வரேன், இப்படி வருது.
அதான்.
எது
நான் கன்று அப்படியே நின்னுச்சு.
அந்த மாடு மறைச்சிக்கிச்சுமா. இப்படி வந்தா இப்படி வருதுமா.
ஆ
என்ன போய கொல்ல பாரு, அந்த பக்கம் போனேன் ஒரு சூனியக்கார மாதிரி இருக்குது. எந்த ஊருமா வந்து இருந்துச்சு? இதே ஊர் தான் அண்ணன்.
ஆ
எந் எங்கேருந்து வர்றீங்கன்னு கேட்டுச்சு. இந்த பக்கத்து பக்கத்தில் கரிங்கண்டிக்கு அண்ணன். கரிங்கண்டிக்கே உண்டா? ஓ, அவன் பொண்ணாச்சு, அவன் பொண்ணு அண்ணன். அதுக்கப்புறம் கம்முன்னு ஆயிடுச்சு. அர்த்தனோடுன்ட்டு அர்த்தம் வரலாம்.
போயிட்டு வேப்பமண்டை வச்சுன்னு வந்துருங்க. ஜீவிதா தெரியுமா எங்கே இருக்குன்னு வேப்பண்டா? சரி, மீச மாதிரி இருக்கு. எல்லாம் தெஸ்டியா? சந்தனத்துல வந்து கலக்கிட்ட அது மேலே அப்படியே அந்த புக்கு மேலெல்லாம் தெளிச்சு விடு.
என் புக் எல்லாம் இருக்குது அக்கா. அது சோஷியல் புக் காணோம், வெயிட் பண்ணு.
ஏன் ஃபேன் போடல?
இதோ இருக்கு.
கேடு.
மா
ஆ கொடு.
ஏன் அது ஃபேன் போடல?
இந்தா.
போடணும்டா, ஃபேன் போடணும்.
போட்டா
கைக்கு மேல வச்சுக்கோ. நீ குத்தா நான் வைக்க. ஐயோ.
ஒருத்தி பூஜை சாமான் வினிதா பூஜை சாமான் தேய்க்கிட்டோம், நீ போய் குளிச்சுட்டு வந்துரு. ஆ ஆஹா இல்லை, பிளாஸ்டிக் தட்டு மேலே இருக்குது பாரு, பக்கெட்டுக்கு பக்கத்தில் மேலே மேலே.
ஆ
ஆ அதான் அதான்.
போதுமா?
அதில் மொத்த பூஜை சாமான் அதில் எடுத்து போட்டுக்கோ கழுவுறதுக்கு.
செம்மையா இருக்குது தட்டு.
ம் ஆ தட்டில் போட்டு ஊ- ஊற வை.
போதுமா?
இது பாரு, புக்குங்களை குங்கும மஞ்சள் வைடினா அங்கங்கே கடை வச்சுட்டு போய்க்கிறா.
யாரா? காயணும்ல,
நீதான், வேற யாரு?
காயணும்ல.
அந்த மூஞ்ச காட்டான்.
இங்க இது இங்க வச்ச இங்க வச்சுடா.
அது கூட எடுத்துமே கழுவிடு.
ஏய், மூஞ்ச காட்டுறி பைத்தியம். தெரியல, நான் வந்துச்சேன். அப்படியே கழுவிடு போ. என்ன இது?
தொடச்சிட்டா அவ. நீ நீ பார்த்துனா கூட இருக்காது அதில். இப்போ அந்த குங்குமஞ்சள்லாம் பட்டை எடுத்துட்டு வச்சிருக்குதுல்ல, அது எல்லாத்துக்குமே சந்தனம் அடிக்கணும்,
தெளிக்கணும்.
சந்தனம் தெளிக்கணும். மிஷினுங்கெல்லாம் கூட வச்சுட்டு இருக்கிறேன், அதெல்லாம் கூட இது பண்ணிக்கோ.
எண்ணெய் ஊத்திடவா?
எண்ணெய் கீழே ஒரு கப்பு இருக்குது பாருமா, அதில் ஊற்றுமா.
கப்பு
உள்ள உள்ள இருக்குது பாரு செவுத்து ஓரத்தில்.
வா.
ஆ அதில் எடுத்து ஊற்றி வை. பழைய எண்ணெய்லாம் அதில் ஊற்றி வச்சுட்ட அப்படின்னா லாஸ்ட்டில் காலி ஆயிடுச்சு மொத்த எண்ணெயும் அப்படின்னாக்கா ஏற்றுமே அது கோயிலில் வச்சுட்டு வந்துடணும் அந்த எண்ணெயை.
V Y S Y S. தெளிக்கணும், அதனால தண்ணி.
கோயில் ஊத்தணுமா?
ம்
ம்.
கோயிலில் ஊற்றிட்டு வரணும்.
மா போதுல.
ஆ நல்லா தண்ணியாக கரைக்கணும்.
ஆஹா, நான் கலக்கிக்கிறேன். ஸ்மெல் நல்லா இருக்கு.
சந்தன வாசனை நல்லா தான் இருக்கும்.
மூஞ்சி தேய்ச்சிக்கிட்டேன்.
இந்த வாசலுக்கு சரியாக போகுமா பாப்பா?
தெரியலையே, இன்னும் கொஞ்சம் கட்டுமா?
சரியாக தான் போகும். சரியாக போவாதா?
தெரியலையா.
வச்சு பாரு, சரியா போதில் ஆகலாம். இன்னும் கொஞ்சம் கட்டணுமோ? சுற்றி விட்டுரு அப்படியே சுற்றி விட்டுரு. வேறு ஸ்டூல், பெரிய ஸ்டூல் எத்தனை வந்து உள்ள இதோ எங்கே இருக்குது பாருலாம். இதை எத்தனை போ. இந்த அந்த மாங்காய் மண்டை எடுத்து மிஷின் மேலே வச்சுட்டு இப்போ வண்டிக்கு தேவைப்படும் இது.
கீழே போடுப்போம். இந்த பக்கம் நேற்று நூலே உள்ள நான் எப்படி கட்டுவேன்?
அந்த ஆணியில் அப்படியே அந்த நூல் இருக்குல்ல, அந்த நூலை கோத்து அந்த ஆணியில் இது பண்ணிவிடு. உள்ள மிஷினுக்கு வச்சியா பூவை? பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணியாச்சு. நோட்டுக்கு கத்திக்கு எல்லாத்துக்கும் வச்சாச்சு. அப்புறம் மேலே வந்து பூஜை ரூம் ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் ஊற்றி திரி போட்டாச்சு. இதுக்கப்புறம் வெளியே வேலை தான் இருக்குது. வண்டி கழுவிட்டு வண்டிக்கு குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு பூஜை பண்ண வேண்டியது தான்.
ஆ, இது யார் இது உள்ள வச்சது?
வேற எதுவும் இல்லையா?
அந்த நீ வீடியோ எடுத்த அப்படி நின்று.
எனக்கு கீழே வராங்க. நனைச்சிட்டேன் நனைஞ்சிட்டேன்.
நான் மட்டும் நினைக்கலையோ?
சொல்லிக்கோ சொல்லிக்கோ.
கொடுங்கம்மா. தண்ணி தெளிக்காத பைத்தியக்காரியே.
ஹாய், நான் வாசல் தலை கோலம் போடுறியா?
மா இங்க போக மாட்டேங்குமா அது.
ஏய், நீ குடு.
அங்க போலன்னா கையில வச்சு தேய், இல்ல பிரஷ் வச்சு தேய்.
என் கையில மட்டும் இல்லை, வரமாட்டேங்குது.
தண்ணி அடிச்சா போகுமா? வராது.
பாரு.
ஏன் போல சாவடிப்பேன் உன்னை.
Thank you.
இந்த போன் வந்து வர அப்பா மாமா போன் மேல போன் வந்து சீக்கிரம் குளிச்சுட்டு வா. பார்த்தேன்.
வண்டி கழுவினுக்குறோம். ம்
வந்து.
அப்பா வந்துட்டு இங்க பாரு, இங்க பாரு. ஐ
ஒரு வழியாக வண்டி கழுவியாச்சு. வண்டி கழுவிட்டு விபூதி பட்டை அடிச்சிட்டு இருக்கிறா. விபூதி பட்டை அடிச்சிட்டு குங்குமம், மஞ்சள், சந்தனம் இதெல்லாம் பூசிட்டு இன்னும் வண்டிக்கு பூ போடணும், மாங்கொத்து வைக்கணும், வேப்ப மண்டை கட்டணும், இதெல்லாம் பண்ணணும். பொறுமையாக செஞ்சுன்னு இருக்கிறா. பார்ப்போம் எப்படி செய்கிறான்னான்றது நமக்கு தெரியாது. அவளுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி அவள் செய்கிறது. அவங்க வீட்டில் இந்த மாதிரிலாம் செஞ்சது கிடையாது ஸ்ரீனிதா. இங்கே வந்து தான் இதெல்லாம் செய்கிறா. இது அவளுக்கு புது அனுபவமாக இருக்குது. கேட்டதுக்கு நீங்கள் யாரும் வைக்காதீங்க, நான் தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து வச்சுட்டு இருந்தா. பரவாயில்ல, நல்லா தான் வச்சுருக்கிறா. அது பாருங்கள், சந்தனத்தை எப்படி அடிக்கிறா பாருங்க. அது இவளுக்கு புதுசாக ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி பொட்டு வச்சு சந்தனம்லாம் வைக்கிறது வந்து அவளுக்கு புதுசாக இருக்குது. நாங்களெல்லாம் வீட்டிலலாம் வந்து பண்ணது கிடையாது இவ. அதனால் அழகாக வச்சுட்டு இருக்கிறா. எப்படி வைக்கணும்னு கேட்டால் இந்த மாதிரி தாம்மா வைக்கணும் அப்படின்னு சொன்னது. சரிம்மா நான் வைக்கிறேன். நான் அவங்க அக்காவை கூட கிட்ட சேர்க்கல, அக்காவை நான் தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே வச்சுட்டு இருக்கிறா. நேற்றே கும்பிட வேண்டியது சாமி, நேற்று கும்பிட முடியல ஆயுத பூஜை அன்னைக்கு. இன்றைக்கி சரி பசங்க வீட்டில் இருக்கிறாங்க, படிக்கிற பசங்கன்றதுனால சரஸ்வதி பூஜையும் சேர்த்து கும்பிட்டுடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி தான் வந்து எல்லாமே க்ளீனிங் ப்ராசஸ்லாம் பண்ணிவிட்டு ஒரேடியாக இன்றைக்கி வண்டிக்கு பூஜை போட்டுடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கே முடிச்சிட்டோம்.
சொல்லு.
அஜோ.
விட மாட்டேன், கவலைப்படாத.
ஐயோ கொசு புடுங்குதுடி அம்மா. அந்த பூ எங்கம்மா? அந்த பூ எத்தனை வண்டிக்கு
எங்கது?
விளக்கு ஏத்து உள்ள.
உள்ள யாரு ஃபேன் ஓடுது?
நான் உக்காந்துருந்தேன். வண்டிக்கு பூ போகிறது எடுங்க அப்படி.
ம்.
இந்தா, வண்டிக்கு பூ. ஆ, நல்ல நேரம் நின்று நின்றுக்குவாங்க, அப்பதான் தெரியும். அவ்வளோதாங்க. விளக்கு ஏத்துமா, விளக்கு ஏத்திட்ட படையல் போடுங்க. ஐயோ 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 ஐயோ. சீ.